Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. நம்ம பார்க்க போகிறது சாத்து அமுது. நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் அத்தனை புளி எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி ஊற வச்சு அதை நல்லா புழிஞ்சு அந்த ஜலத்தை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் சாத்துமது பொடி போட்டுக்கணும். சாத்துமது பொடி எப்படி பண்ணணும்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிட்டிக்கை, சிட்டிக்கைன்னா சால்ட் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சால்ட் ஸ்பூன் பெருங்காய பொடி, உப்பு பொடி, கொத்தமல்லி கொஞ்சம் போகிறோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சின்ன தீயில தான் சாத்துமது பண்ணணும். டொமேட்டோ டொமேட்டோ தான் நல்லா தளியாகணும். டொமேட்டோ தக்காளி சாத்துமது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக ஐயங்காரில் தக்காளி சாத்துமது பண்ண மாட்டோம். ஆனால் இந்த காலத்தில் பண்ணுறதுனால ரெசிபி சொல்லி கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. ப்ளஸ் ஒரு பச்சை மிளகா வாசனைக்கு, இவ்வளோதான். இப்போ சாத்துமது கொதிக்கிறது. சாத்துமது கொதிக்க ஆரம்பிச்சா விட்டு நம்ம நல்லா கணிசமாக ஒரு படிக்கு பாதி அளவுக்கு ஜலம் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஹைல வச்சுட்டுறணும். ஹைல வச்சு நுரைச்சி இந்த மாதிரி வரும் பாருங்க. சைடில் நுர கட்ட ஆரம்பிச்ச உடனே இறக்கிடணும். இதை இறக்கி அதுக்கப்புறம் இலப்ப கரண்டியாக போட்டுப்போம். இதில் திருக்குமாரத்துக்கு திட்டமாக நம்ம எண்ணெய் எடுத்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு எடுத்துப்போம். பாருங்க வெடிக்க ஆரம்பிச்சுட்டு. இப்படி வெடிக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம எடுத்துடலாம் அடுப்பை விட்டு. அப்புறம் இதில் கருவேப்பிலை போட்டுடணும். கருப்பட்ட உடனே அதை சாத்து மதுல திருகுமாடிடணும். ஓகேவா? சாத்து மது ரெடி ஆன உடனே அதை எப்பவுமே மூடி வைக்கணும். ஆனால் வெறும் பாத்திரத்தை மூடினீங்கன்னா அதில் கண்டென்ஸ் ஆகி ஜலம் கொட்டி அது வேற மாதிரி டேஸ்ட்டாக போயிடும். அதை மூடச்சே நம்ம மேலே கொஞ்சம் ஜலத்தை வச்சுட்டு மூடணும்.